African baobab tree, தமிழில் பெருக்க மரம், பப்பர புளிய மரம்ன்ற ரெண்டு பேர் சொல்லி அழைக்கிறோம். இதனுடைய அறிவியல் பெயர் Adansonia digitata. இந்த வகை மரம்லாம் 1000 வருஷத்துலேருந்து 2000 வருஷம் வரைக்கும், கிட்டத்தட்ட 20 தலைமுறைக்கு மேலே வாழக்கூடிய மரம். இப்போ பார்க்குற இந்த baobab tree குறைஞ்சபட்சம் 100 வருஷமாச்சும் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். இருக்கலாம். இந்த மரம் எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு பாருங்கள். நல்ல பழுப்பு நிறத்தில், நல்ல உயரமாக இருக்குது. இதை கட்டி அணைக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மரம் வேறு எங்கேயும் இல்லை, நம்ம சென்னையில் இருக்க செம்மொழி பூங்காவில் தான் இருக்குது. ரொம்ப அரிதான மரம். மும்பையில் இருக்குது, நாசிக்கில் இருக்குது, இன்னும் சில மாநிலங்களில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.